வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான காலை வணக்கங்கள் மெல்போர்னில் இருந்து. இந்த காணொலியில் வருகிற நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒவ்வொரு ராசியினருக்கும் மாத பலன்கள் தனித்தனியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் கன்னியா ராசி அன்பர்களுக்கு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வெற்றிகள் வசப்படும் படி காரியங்களில் உள்ள தடைகளை தகர்த்தும் இறை அனுபவத்தாலும் நல்ல அதிர்ஷ்ட காலமாகவும் மாற்றி வலம் வருவீர்கள். உங்கள் நுண்ணறிவு, சமயோஜித பேச்சுக்கள் பிறர் வியக்கும் வண்ணம் மற்றவர்கள் எளிதில் புரிந்து கொள்ளும் விதத்தில் எளிமைப்படுத்தி எடுத்துரைத்து முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தில் வரவுக்கேற்ற செலவுகள் சரிக்கு சரியாக இருக்கும். இருப்பினும் குடும்ப உறுப்பினர் மகிழும் வண்ணம் குறைவில்லாமல் விரும்பும்படியான செலவுகள் செய்து வருவீர்கள். சில வாக்குறுதிகளை மறப்பதால் சிரமங்கள் சந்திக்கக்கூடும். குடும்பத்தில் மூத்த உறுப்பினர்கள் உங்களை கட்டுப்படுத்துவதை கட்டுப்படுத்துவதை விரும்ப மாட்டீர்கள். இளைய சகோதர ஒற்றுமை, பணிபுரியும் இடத்தில் சகாக்கள், சக ஊழியர்கள் ஆதரவு அனுசரணையால் தடைகளை விலக்கி காரியங்கள் ஆற்றி வலம் வருவீர்கள். பணியார் பணியாளர்கள் இலகுவாக அவர்களிடம் பேசி நல்ல புரிதலுடன் வேலையை திறம்பட செய்து முடிப்பீர்கள். தாயார் ஆதரவு, அனுபவ அறிவுரைகள், உதவிகள் பெரிய லாபகரமாக இருக்கும். வீடு, வாகனம், சுக சௌகரியங்கள் மேம்படும். குடும்ப வாரிசுகளின் சுப விசேஷங்கள் நல்ல முறையில் இனி வரும் காலத்தில் ஒன்றன் பின் ஒன்றாக நடந்தேறி குடும்ப உறுப்பினர்கள் மகிழ்ச்சி ஏற்படும் வண்ணம் செயல் காரியங்களில் முடித்து நிம்மதி பெறுவீர்கள். மாணவர்கள் திறமையுடன் படித்து முன்னேற்றம் காண்பார். நிலம், நிலபுலன்கள், விவசாயம், தோப்பு வகை லாபங்கள் கையில் புழங்கும். குழந்தைகளின் உயர்கல்வி, வெளிநாடு கல்வி, வெளிநாடு வேலை, திருமணம், குழந்தைகளுக்கு வாரிசுகள் கிட்டி குடும்பம் விருத்தி அடையும். குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடுகள் சரியான நேரத்தில் சரிவர செய்து தெய்வ அருளை பெறுவீர்கள். கிரக தோஷங்கள் விலகி சுபிட்சம் ஏற்படும். மூத்தோர், மாமன், அத்தை, பங்காளிகள், அண்டை அயலார்கள் இவர்களிடம் கருத்து வேற்றுமையால் நிம்மதி குலையக்கூடும். வேற்று ஜாதி, மத, இன மக்கள், மொழி பேசுபவர்கள் உங்களுக்கு உதவி கரம் நீட்டக்கூடும். இதனால் காரியமேன்மை ஏற்படும். சமூக சேவை, மருத்துவ சேவை, முதியோர் இல்லங்களுக்கு சென்று ஒத்தாசை புரிவதால் நிம்மதியும் நீங்கள் செய்த செயல்களுக்கு பாராட்டு கௌரவங்கள் பெற்று சமூகத்தில் அந்தஸ்து கூடும். மனநிறைவை தரும் வண்ணங்கள் செயல்களில் ஈடுபாடு ஏற்படக்கூடும். நண்பர், கணவன், மனைவி, வியாபார கூட்டாளிகள், வியாபார வகையில் புதிய ஒப்பந்தங்கள், செயல்பாடுகள் திருப்தி தரும் வகையில் லாபகரமாக இருக்கக்கூடும். பெண்களால் நல்ல அறிவுரைகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். அதனால் ஆதாய அனுகூலங்கள் உண்டாகும். பிரயாண வகையில் லாபங்கள் விரும்பும் வண்ணம் நிறைவேறும். இரவு நேர பிரயாணம், வாகன விபத்து, சட்ட ரீதியான தண்டனைக்குள்ளாக சிலர் நேரிடலாம். சிலர் தண்டனைகள் செலுத்த வேண்டிய தருணமாக இருக்கக்கூடும். இளையவர்கள் வாகனங்களில் சாகசம் புரிய வேண்டாம். தண்டனைக்குள்ளாகவும் விபத்துக்குள்ளாகவும் நேரிடலாம். தந்தை, மூத்தோர், நல் வழிகாட்டிகள், ஆசிரியர், அரசியல் தொடர்புடையவர்கள், நிபுணர்கள், ஜோதிடர்கள் அவர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு உண்டாகக்கூடும். அவர்களுடைய கருத்துக்கள் உங்களுக்கு இயல் உடன்பாடு இருக்காது. மூத்தோர் அனுபவ அறிவுரைகளை ஏற்று நடப்பதில் கௌரவ பிரச்சனை உங்கள் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடும். வேலை, அலுவல் பணி, தொழில், தொழில் சார்ந்த உற்பத்தியகம், வளாகம் ஏதாவது ஒரு வகையில் இடமாற்றம் செய்ய இது சரியான தருணமாக இருக்கும். லாபங்கள் அனுபவிப்பதில் சட்ட சிக்கல்களும் நடவடிக்கைகளும் அதனால் மூத்தோர் தலையீடுகள் காரணமாக காலதாமதம் ஏற்படுவதை உணரப்படும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். மூத்தோர் வழிபாடு, திதி, தர்ப்பணம், தான தர்மங்கள், தியானம், யோகா, உபவாசம், மூச்சு பயிற்சி, நடைப்பயிற்சி, வழிபாட்டு தலங்களுக்கு சென்று வருவதால் நிம்மதி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.